தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் 3 உட்பட்ட வார்டுகளில் நடைபெறும் நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்து அஸ்தினாபுரம் பகுதி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக அரசாங்கத்தின் ஒரே நோக்கம் காசு, பணம், துட்டு மணி என முன்னாள் அமைச்சரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான டி. சிவகுமார் பேசினார். தாம்பரம் மாநகராட்சி மூன்றாவது மண்டலம் நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்து அஸ்தினாபுரம் பகுதி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னாள் அமைச்சர் அதிமுக அமைப்பு செயலாளர் டி. ஜெயக்குமார் தலைமை வகித்தார். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஏராளமான பெண்கள் உட்பட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது முன்னாள் அமைச்சரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான டி. சி. ஜெயக்குமார் மேடையில் பேசுகையில், ரோம் நகரம் தீப்பற்றி எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாசித்ததைப் போல நாடு எக்கேடு கெட்டு போனால் என்ன, நம் குடும்பம் மட்டும் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் இருப்பதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து அதிமுக சார்பில் பலகட்ட போராட்டங்கள் நடைபெற்ற நிலையிலும் அதனை கண்டுகொள்ளாத இந்த அரசாங்கம் அடுத்த 6 மாத காலத்திற்கு பின்பு அம்மாவின் ஆட்சி மீண்டும் வளரும் போது மக்களின் அடிப்படை பணிகள் நிச்சயம் செய்து தரப்படும் என உறுதியளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஒரு மானங்கெட்ட அரசாங்கம், ஒரு துப்புக்கெட்ட அரசாங்கம், ஒரு வெக்கக்கெட்ட அரசாங்கம் தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பதாக கடுமையாக சாடினார். திமுகவை பொறுத்தவரையில் காசு பணம் துட்டுமணி என்ற எண்ணத்தோடு ஆட்சி செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசுகையில், மக்களின் அன்றாட பணிகளில் கூட கவனம் செலுத்தாத மக்களை புறக்கணிக்கும் திமுக அரசின் போக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அடிப்படை பணிகளில் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் படுதோல்வி அடைந்துவிட்டது. தாம்பரம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் உள்ளாட்சிகளில் குப்பை முறையாக எடுப்பதில்லை, கழிவு செல்ல வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, நோய்களை ஆரம்ப காலத்திலேயே கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதில்லை. இந்த மாவட்டத்தில் மக்கள் பிரச்சினைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. மக்களிடம் வரி வசூல் செய்து அடிப்படை வசதிகளை மேம்படுத்தாமல் வரியை மட்டும் வசூல் செய்கின்றனர். ஏரிகளில் படர்ந்துள்ள ஆகாய தாமரை அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை. அடிப்படை பணிகள் தான் மோசம் என்றால் அதைவிட சட்டம் ஒழுங்கு மோசமாக உள்ளது. மக்களை வஞ்சிக்கும் நிலைமைதான் உள்ளது என்றார். தாம்பரம் செய்திகளுக்காக S.பிரபு.
ஏழை எளிய மக்கள் பயன்படுத்திக் கொள்ள சிற்றுந்துகளை மீண்டும் கொண்டு வா. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. வாக்களித்த ஏழை எளிய மக்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. போக்கிடு போக்கிடு. குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு போக்கிடு. உறுதி செய் உறுதி செய். பொதுமக்களின் சுகாதாரத்தை உறுதி செய் உறுதி செய்.
பொதுமக்கள் சுகாதாரத்தை எழுச்சி பயணம் வெல்க வெல்க வெல்கவே.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ், புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெல்க. தேர்தலிலே மாண்புமிகு அம்மாவுடைய பொற்கால ஆட்சியை அருமையண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலே அமைக்க உங்களுடைய பேரா சபரீசன் கையிலே ரியல் எஸ்டேட், ஜெகத் ரட்சகன் கையிலே ஆஸ்பத்திரிகள், துரைமுருகன் கையிலே குடிநீர், கே நேரு கையிலே கல்லூரிகள், மாணவர்கள் கையிலே கஞ்சா, மக்கள் கையிலே சரக்கு பாட்டில். இதுதான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலைமை. அதையே நீங்கள் ஸ்டாலினை எடுத்துக் கொள்ளுங்கள். கருணாநிதி பெற்று போட்டதால் தான் அவர் இன்றைக்கு முதலமைச்சர். ஸ்டாலின் பெற்று போட்டதால் தான் இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர். இல்லை என்று சொன்னால் ஒரு வார்டில் நின்று கூட கவுன்சிலராகக்கூடிய தகுதி இல்லாதவர்கள் தான். பெரியோர்களே, அன்றைக்கு தமிழகத்திலே கலாநிதியின் கையிலே தொலைக்காட்சி, தன்னுடைய உழைப்பின் மூலமாக, தன்னுடைய விசுவாசத்தின் மூலமாக இன்றைக்கு இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக தமிழகம் மீண்டும் தலைநிமிர மக்கள் ஆதரவு தர வேண்டும். தமிழகம் காக்கும் தலைவர் யாரு? என்றும் எங்கள் எடப்பாடியாரு. உழைப்போம், உழைப்போம். யார் என்று நீங்கள் பார்த்தீர்களேயானால் 99% திமுகவை சார்ந்தவர்கள் தான். அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர், தம்பி சட்டமன்ற உறுப்பினர், அண்ணன் இன்றைக்கு மண்டல குழு தலைவர். இப்படி அடிமட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை
போனால் என்ன, நம் குடும்பம் மட்டும் வாழ வேண்டும் என்ற அந்த ஒரே எண்ணத்தோடு இன்றைக்கு ஒரு குடும்ப ஆட்சி இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த 6 மாத காலத்தில் இந்த அடிப்படை தேவைகளையாவது இந்த மாநகராட்சி மண்டலம் 3 செய்வார்களா என்றால் நிச்சயமாக அவர்கள் செய்ய போவதில்லை. ஆனால் 6 மாதத்திற்கு பிறகு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரும். மீண்டும் அம்மாவுடைய அரசு நம்முடைய அண்ணன் எடப்பாடி தலைமையிலே மலரும் போதுதான் தமிழ்நாட்டிலே அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேம்படும். எனவே அந்த வகையிலே இன்றைக்கு மக்களுடைய கவனத்தை ஈர்த்து அந்த வகையிலே இது அப்படியாவது இதை செய்வார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இதை செய்வதற்கு கொஞ்சம் கூட மக்களுடைய அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத ஒரு மானங்கெட்ட அரசாங்கம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றது. ஒரு வெட்கங்கெட்ட அரசாங்கம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றது. ஒரு துப்பு கெட்ட அரசாங்கம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றது. யார் காரி துப்பினாலும் என்ன, எங்களுக்கு அது கவலை இல்லை. எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம், காசு, பணம், துட்டு, மணி. காசு சுத்தமாக சொல்லுங்க, காசு, பணம், துட்டு, மணி. இதுதான் எங்களுடைய ஒரே எண்ணம், ஒரே ஆப்ஜெக்ட், ஒரே எய்ம். இந்த குறிக்கோளோடு தான் நாங்கள் போக முடிய. இந்த அஸ்தினாபுரத்தில் வந்து ஏரி தூர்வாரினா, இல்லை ஆகாய தாமரை மலர்ந்தாங்கன்னா, இங்கே பாதாள சாக்கடை திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்கன்னா, பொத்தேரியை வந்து ஆழப்படுத்தி அகலப்படுத்தி அதன் மூலம் வந்து இருந்து எல்லா விதமான அளவுக்கு பணிகள் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் 4.5 ஆண்டு காலம் ஆகின்றது. தேர்தல் வாக்குறுதி கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள். கல்வி கடன் ரத்து பண்ணிட்டாங்களா? சொல்லுங்க, கல்வி கடன் ரத்து பண்ணிட்டாங்களா? உங்க வீட்டில் படித்து இன்னைக்கு பார்த்தாங்க, அவங்க வந்து கல்வி கடன் வாங்கியிருக்காங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே கல்வி கடன் அத்தனை ரத்து பண்ணாங்க. கல்வி கடன் ஒன்று ரத்து பண்ணல. சரி, கேஸ் மானியம் ஒரு ஒரு சிலிண்டருக்கு 100 ரூபாய் தரேன்னாங்க, கொடுத்தாங்களா? 100 ரூபா கொடுத்தாங்களா? கொடுக்கல. சரி, 100 ரூபா கொடுக்கல. லேப்டாப்பு மாணவர்கள், அம்மா பாரு எவ்வளோ பெரிய அளவுக்கு பார்த்தா ஒரு தொலைநோக்கு பார்வை அம்மாவுக்கு. கொரோனா வரும்னு தெரியாது அம்மாவுக்கு. ஆனால் அந்த கொரோனா வந்தது. ஆனால் கொரோனா காலம் வந்த உடனே மாணவர்களுக்கு உபயோகப்பட்டது எது? அந்த லேப்டாப். அந்த லேப்டாப்பை வச்சு ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் வந்து அதை நடத்தப்பட்டது. அன்னைக்கு மாணவர்கள் பயன்பெற்றாங்க. அறிவுபூர்வமாக வந்து மாணவர்கள் வந்து அம்மா வந்து உருவாக்குனாங்க. ஆனால் அந்த லேப்டாப் வந்து 4 வருஷமாக கொடுக்கல. ஆனால் இப்போ வந்து எலெக்ஷன் வர்றதுக்காக இளைஞர்களுக்கு வந்து லேப்டாப், அதாவது மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கணுன்றதுக்காக 5 லட்சம் லேப்டாப் கொடுக்க இப்போ அறிவிச்சிருக்காங்க. அப்போ ஏற்கனவே 4 வருஷம் வந்து கொடுக்க வாங்காத மாணவர்களுக்கு அவங்களுக்கு என்ன பண்ண போறீங்க நீங்கள்? சரி, லேப்டாப் கொடுக்கல. அரசு ஊழியர் அவங்க கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்லேருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மாற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. மாற்றிட்டாங்களா? அதுவும் வந்து மாற்றலை அதை. சரி, அது ஒரு பக்கம் வந்து தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல. நமக்கு என்ன பரிசு கொடுத்தாங்க இந்த 4 வருஷத்துல? மின்சார கட்டணத்தை என்ன பண்ணாங்க? 3 முறை ஏற்றுனாங்க இல்லையா? 3 முறை ஏற்றுனாங்க. மின்சாரம்னா ஷாக் அடிக்கும். ஆனால் எலக்ட்ரிக் பில்லை பார்த்தாலே இப்போ வந்து நமக்கு வந்து ஷாக் அடிக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து கரண்ட் பில்லை 3 தடவை ஏற்றுனாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கரண்ட் பில் என்ன பண்ணுவோம்? 2 மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறது, மாதத்துக்கு ஒரு தடவை எடுப்போம் சொன்னாங்களே இல்லையா?
செய்யல. சரி, அது பண்ணல. சொத்து வரி, வீட்டு வரி, பால், எல்லா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க சாப்பிட்றது பால். அந்த பால் விலையை கூட வந்து ஈவு இரக்கமற்ற இந்த அரசாங்கம் முழுமையாக ஏற்றி அது மூலம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மக்களுக்கு கொடுமை செஞ்சிருக்கு. இப்படி ஒரு பக்கம் வந்து வரி உயர்வுகள், விலைவாசி உயர்வு. அம்மாவுடைய அரசுல வந்து ஒரு கட்டுக்குள் இருந்தது விலைவாசி உயர்வு. ஒரு சாதாரண நடுத்தர குடும்பம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழை நடுத்தர குடும்பம், அதே போல் நடுத்தர குடும்பத்துக்கு மேலே இருக்க குடும்பம் மளிகை சாமான் வாங்கினா அம்மாவுடைய ஆட்சியில் 3000 ரூபாய் இருந்தால் போதும், 4000 ரூபாய் இருந்தால் போதும். ஏழை குடும்பம் வந்து மளிகை சாமான் மாதத்துக்கு வாங்கிட முடியும். நடுத்தர குடும்பமாக இருந்தால் 10,000 ரூபாய் ஆகும். ஆகுமா கேட்டா? ஆனால் அரிசியிலேருந்து பருப்புலேருந்து உப்புலேருந்து புளியிலேருந்து மிளகாயிலேருந்து இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு கீழே தான் வாங்கணும். ஆனால் இப்போ எங்கேயாவது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு வாங்க முடியுமா? 10,000 ரூபாய்க்கு நீங்கள் குடும்பம் தள்ள முடியுமா? 10,000 ரூபாய்க்கு அன்னைக்கு இருந்தால் ஒரு நடுத்தர குடும்பம் கூட வாழ்க்கை தள்ள முடியும் என்ற ஒரு சூழ்நிலை வந்து அம்மாவுடைய ஆட்சியில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு விலைவாசி ஒரு பக்கம் இருந்தது. இன்னைக்கு பார்த்தா எல்லா விலையை கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை இன்னைக்கு. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து அவ்வளோ பணம், மின்சார கட்டணத்துல பணம் வாங்கிட்டேன், சொத்து வரியில பணத்தை வாங்கிட்டேன், வீட்டு வரியிலேருந்து பணத்தை வாங்கிட்டேன், அதுக்கப்புறம் பால் விலை வந்து பணத்தை வாங்கிட்டேன். இப்படி எல்லா பணத்தையும் வாங்கிட்டு கூட டாஸ்மாக்கில் என்ன பண்ணேன், அதையும் ஏற்றி விட்டேன். டாஸ்மாக்கில் ஏற்றி விட்டு கிட்டத்தட்ட வந்து 20 அப்படியே 100% அப்படியே வந்து போச்சு. அது 50,000 கோடி ரூபாய் வருமானம் யாருடைய பணம்? யாருடைய பணம்? ஒரு வீட்டில் இருந்து குடிடா அப்படின்னு சொல்லி குடிக்க கற்றுக் கொடுத்து அவங்ககிட்ட இருந்து பிடுங்கின பணம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அரசு கருவூலத்துக்கு போக வேண்டிய பணம் ஒரு குடும்பத்து கருவூலத்துக்கு.